அப்படியா அப்படியாளுக்குச்சு கொலவை அந்த கால காலம் நினைச்சிருக்காங்க அதாவது எதுக்காக தெரியுமா அதாவது கூத்து நிறைஞ்சிருக்கும் போது மூணு கொலவை சரி சரி ஆனா

ஆப்பு பொட்டபல பிறந்த புல்லு புல்லு ரெட்ட புல்ல பிறந்த பெரிய குவாட்டர் ஆமா பெரிய குவாட்டர் பெரிய குவாட்டர்னா நாலு பாட்டில் வாங்கி கொடுத்தா தான் உங்களுக்கு மாதிரி இருக்கும் ஆமா இப்போ பெரிய பังகம் வெச்சோம்னு சொன்னா நல்ல ஒரு நாலு பாக்ஸ் ஐந்து பாக்ஸ் இருந்தா தான் கூட்டம் கூடும் கூட்டம் கூடும் அண்ணாச்சி கல்யாணம் ஆமா நமக்கு கல்யாணத்துக்கு எல்லாம் குடிக்க ஆமா சந்தோஷப்பட்டு கூட்டம் கூடும் சரி

சந்தோஷம் இருக்கும் ஒரு வீட்டுல கவலை இருக்கும் இருக்கும் வந்தவன் அத்தனை பேரும் அன்னைக்குத்தான் அவன் வேதனையெல்லாம் கொட்டி தீர்த்துக்கிட்டு இருப்பா ஆமா ஆமா ஏன் தீத்துக்கிட்டு இருக்கா அன்னைக்குதான் எல்லாரும் ஒன்னா கூடி பாக்காங்க சொந்தக்காரங்க கிட்ட நாலு வார்த்தை இழுத்து விடுவேன் சொந்த

criterio

முக்கியமான பாடம் இந்த தாலாட்டு பாடம் தான் அந்த காலத்துல தாலாட்டு பாடம் நாங்கன்னா எட்டு வீட்டுக்கு அந்த பக்கம் இருக்க தாத்தா கட்டுல படுத்து உறங்குவாராம் அப்படி அப்படி படிச்சிருக்காங்க

கண்டம்னாலே எனக்கு அப்படியா அவ்ளவு ரசனையா பாட்டி தாளாட்டு பாடி தாத்தா உறங்க வச்சிருக்க ஒரே ஐடியா உரைக்க உறங்கிட்டாரு அப்ப நல்ல ஆச்சி தானே அப்போ முக்கியமான பாடம் இரண்டாவது பாடம் பெண்களுக்கு தாலாட்டு பாடம் தெரியணும் மூணாவது பாடம் என்ன பாடம் தெரியுமா இந்த ரெண்டு பாடத்துல இருந்து மூணாவது பாடம் ரொம்ப முக்கியமான பாடம் என்ன பாடம் துள்ளு மாவு சாப்பிட்டது போதும் நல்லா கேளுங்க கேளுங்க மூணாவது பாடம் முக்கியமான பாடம் என்ன பாடம் தெரியுமா என்ன பாடம் நம்ம வாழ போற வீட்ல சரி கைபிடித்து கணவனோடு இன்னொரு வீட்டுக்கு நம்ம போறோம் பாருங்க அம்மையா போன இடத்துல என்ன ஒரு நாலு நார் இருக்கும் நாலு நார் என்ன நார் பனனாரா மாமியார் சரி மாமனார்

மாமியாலும் போய் சேர்ந்தாலும் எத்தனை தான் சண்டை போடட்டுமே மறுபடி சேர்ந்துக்கிடுவாங்க சில பேர் சேராமலே போயிருவாங்க ஆனா சாவக்கூடிய நாளையில கைலாசம் போய் சேர்ந்துட்டாங்கன்னு சேர்ந்துட்டாங்க ஊரு மைக்க ஒரு ஒப்பாரிய வச்சிடணும் எம்மா கேளுங்க என் பாஸ்புக் எங்க வச்சாலும் எங்க அத்த சங்கிலி எங்க கருத்தி வச்சாலும் எங்க வச்சிருக்காளோ கடையத்தை எங்க வச்சாலும்